நீங்கள் பெண்களை பார்த்து மயங்கிட்டீங்கன்னு அம்பாள் உள்ளதுன்னு சொல்லுவாங்க. உடனே நான் அப்படிலாம் கிடையாதுன்னு இவர் சொல்லுவார். உடனே இந்த ஊழலை தீர்ப்பதற்காக சுந்தரர் பெருமான் இந்த பூசுவதும் வெந்நீர் பாட்டு இருக்கு பாருங்க, இந்த பாட்டை ஓதுவா மூர்த்திகள் வசனமாக எழுதி வச்சிருப்பாங்க. நான் அதெல்லாம் படிச்சிருக்கிறேன் எங்கள் ஊரில். அப்போ ஓதுவா மூர்த்திகள் கதவை திறந்து உள்ளே போவாங்க. அப்போ அம்பாள் கேட்பாங்க, பூசுவதும் வெந்நீர், பூண்பதும் பொங்கரவம், பேசுவதும் திருவாயர், என்ன பேசுறாருப்பாரு. உடனே அங்கே போய் அங்கே சொல்லணும், எல்லாம் வல்ல கைலைவாழ பெருமானே, அம்பிகையினுடைய கோபத்தை தீர்த்தருளி தாங்கள் அனுகிரகம் செய்ய வேண்டும் என்று சொல்ல, அப்ப சாமி சொல்லுவார், அம்மா பூசுவதும் வெந்நீர், நான் பூண்பதும் பொங்கரவம், அப்படியெல்லாம் ஒரு 2 மணி நேரம். பிறகு அங்கிருந்து இங்கே, இங்கிருந்து அங்கே சொல்லி, பிறகு இந்த உலகமெல்லாம் யாரு என்று கேட்கிற பொழுது வாழை மட்டையை எடுத்து சிவபெருமான் எல்லாரையும் அடிப்பது போல, அந்த அடி எல்லாருக்கும் விழுவது போல, எல்லாரும் மயங்கி விழுவது போல எல்லாரும் கீழே விழுவாங்க. மட்டையடி திருவிழான்னு பேர். அந்த மட்டையில அடித்து பிறகு கதவை திறந்த உடனே அம்பாலும் சுவாமியும் ரெண்டு பேரும் நாட்டியம் ஆடி கோபம் தணிந்து ஊடல் தீர்ந்து தன் சபையில் போய் சேரக்கூடிய வழிபாடு திருவண்ணாமலையில் நடக்கும், ஊடல் உற்சவம்னு. அதுபோல் இங்கே இருக்கிற கொங்கு நாட்டில் இந்த தாரமங்கலத்தில், வேலூரில், தான்தோண்டீஸ்வரர் கோவிலில், சேலத்தில் இதெல்லாம் நிகழ்கிறது. இந்த பகுதிகளில் அந்த ஊடல் உற்சவங்கிறது கிடையாது. சோழ நாட்டில் உண்டு ஊடல் உற்சவம், திருவாரூரில் ஊடல் உற்சவம் உண்டு, திருவண்ணாமலையில் உண்டு. வாய்ப்பு இருக்கிற அன்பர்கள், இந்த ஊடல் உற்சவம்னா இந்த உலக மக்களுக்கெல்லாம் இறைவனுடைய பெருமை தெரியணுங்கிறதுக்காக. அம்பாளுக்கு எல்லாம் தெரியாதா? சிவனில் பாதி அம்மைக்கு தெரியாதா? இல்லை இல்லை, இந்த உலக மக்கள் சிவனுடைய பெருமையை புரிந்துக்கணுங்கிறதுக்காக இந்த ஊடல் உற்சவத்தை மிக அற்பாக நம்மெல்லாம் ஊடல் இல்லாமல் இருக்கணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போடாமல் ஊடல் இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அதுபோல் இளையான்குடியிலிருந்து நம்முடைய தொண்டர்கள்லாம் வந்திருக்கிறாங்க. இளையான் குடிமாநாயனார் அவதாரம் செய்த புண்ணிய தலத்திலிருந்து அடியவர்கள் வந்திருக்கிறாங்க. அப்பேற்பட்ட எல்லா அடியார்க்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு நிறைவு செய்கிறேன். திருச்சிற்றம்பலம்.